நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் அமெரிக்காவில் வசிக்கும் தீபக் விடுமுறையில் தன் பெற்றோரை பார்க்க குடும்பத்துடன் இந்தியா வந்தான் விமான நிலையத்தில் இருந்து அப்பாவை கைபேசியில் தொடர்பு கொண்ட போது அது ஒழித்தபடி இருந்ததே தவிர அவர் எடுக்கவே இல்லை சரி இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு தானே போகப் போகிறோம் என்று எண்ணியவன் கால் டாக்ஸியில் கிளம்பினான் பதினைந்து நிமிடங்களில் கிழக்கு தாம்பரத்தில் இருந்த நவீன அப்பார்ட்மெண்ட்டை அடைந்தது கால் டாக்ஸி அப்பார்ட்மெண்ட்டை அடைந்து இரண்டு மூன்று முறை காலிங் பெல்லை அடித்தும் கதவு திறக்கவே இல்லை ஒருவேளை வீடு பூட்டி இருக்கிறதோ என்று நினைத்து மறுபடியும் தன் அப்பாவை மொபைல் ஃபோனில் கூப்பிட்டான் ரிங் போனதே தவிர போனை எடுக்கவே இல்லை வேறு வழி இல்லாமல் வீட்டு காலிங் பெல்லை அடிக்க இரண்டு நிமிடங்கள் கழித்து வெளியே வந்தார் அந்த வீட்டுக்காரர் மாமா அப்பா அம்மா வெளியே போயிருக்காங்களா என்ன போன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்களே என்றான் உனக்கு விஷயமே தெரியாதா உங்க அப்பா உங்ககிட்ட சொல்லலையா இல்லையா மாமா என்ன விஷயம் உனக்கு தெரியாதது எனக்கு ஆச்சரியமா இருக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் முதியோர் இல்லத்துல இருக்காங்க யாராவது வந்தா இந்த அட்ரஸ் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காரு உங்க அப்பா இரு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லியபடியே உள்ளே சென்று எடுத்து வந்து கொடுத்தார் இவங்களுக்கு என்னாச்சு எல்லா வசதிகளும் நிறைஞ்சே இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காம ஏன் முதியோர் இல்லத்துல போய் தங்கணும் என்று குழம்பி போனான் தேங்க்ஸ் மாமா நான் வரேன் என்று சொல்லி கிளம்பினான் தீபக் அதுவரை மொபைல் போனில் பேசிக் கொண்டிருந்த அவன் மனைவி பிரீத்தி என்னாச்சு தீபக் என்று கேட்டாள் என்னத்த சொல்ல முதியோர் இடத்துல போய் தங்கியிருக்காங்களாம் என்றான் கோபத்துடன் முதியோர் இல்லமா ஏன் வீட்டை விட்டு என்றால் ஆச்சரியத்துடன் அப்பார்ட்மெண்ட் வளாகத்தை விட்டு வெளியே வந்து கால் டாக்ஸியில் ஏறியதும் முடிச்சூர் போப்பா என்று சொன்ன தீபக் மீண்டும் தன் அப்பாவை மொபைல் போனில் தொடர்பு கொள்ள முயன்றான் அவர் எடுக்கவே இல்லை என்றதும் கோபத்தில் அவன் முகம் சூடானது எங்க போறோம் என்று கேட்டால் பிரீத்தி அமைதி இல்லம் சொன்னவனின் குரல் அதிர்ந்தது காரிலிருந்து இறங்கியவரின் கண்களில் பட்டது அமைதி ஹோம் போர்டு மகனையும் மனைவியையும் அழைத்துக்கொண்டு கொண்டு இல்லத்தின் உள்ளே சென்றான் தீபக் வரவேற்பறையில் அமர்ந்திருந்தவர் யார் நீங்க என்ன வேணும் என்று கேட்டார் ராமச்சந்திரன் மாலத்தி அம்மாளை பார்க்கணும் வியர்வையை தொழித்தபடியே சொன்னான் தீபக் பிரீத்தியும் மகனும் மொபைலில் நோண்டியபடியே இருந்தனர் நீங்க நான் அவங்களோட பையன் என்றான் தயக்கத்துடன் அவனை உட்கார சொன்னவர் சின்ன நிகழ்ச்சி நடக்குது சார் பெரியவங்களோட நேரம் செலவழிக்கிறதுங்கிறதுக்காக ஒரு கம்பெனியிலிருந்து வந்திருக்காங்க கொஞ்சம் வெயிட் செய்யுங்க என்று சொல்லி உள்ளே சென்றார் சிறிது நேரத்தில் மகிழ்ச்சியுடன் அங்கு வந்தனர் தீபக்கின் பெற்றோர் வெறுப்பு கோபம் இரண்டும் சேர்ந்து அவர்களை வெறித்தவன் என்னப்பா இதெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இங்கேயே ஏன் வந்தீங்க என்றான் தீபக் சாப்பிட்ட உடனே மூச்சு வாங்குதுப்பா இப்போ எல்லாம் ஒன்றும் முடியல என்றபடி அவனுக்கு அருகில் அவன் அம்மா அமர அம்மா முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க என்ன இது என்று கர்ஜித்தான் அங்கே வந்த தீபக்கின் அப்பாவிடம் ஏ மாமா உங்களுக்கு தானே எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்குறோம் சொல்லாமல் கொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு முதியோர் இல்லத்தில் வந்து தங்கிக்கிட்டீங்களே உங்கள் மகன் எவ்வளோ ஷாக் ஆகிட்டார் தெரியுமா என்றாள் தீபக்கின் மனைவி பிரீத்தி என் மானத்தை வாங்கணும்னே இங்க வந்து தங்கிருக்கீங்க ரிசபஷன்ல இருந்தவர்கிட்ட நான் அவங்க பையன்னு சொல்றப்போ எப்படி கூனி குறுகி போயிட்டேன் தெரியுமா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ல வசதி குறைவுன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு வேற வசதியான பிளாட் வாங்கி அதுல உங்களை ராஜா மாதிரி தங்க வச்சிருக்க மாட்டேனா என்றவன் அம்மாவை பார்த்து அப்பாதான் முடத்தனமா ஏதாவது வந்து சொன்னாருன்னா உனக்கு எங்கம்மா மூளை வேணாமா பிளாட்டில் கூடி கூடியிருக்கிற மாமா உனக்கு விஷயமே தெரியாதான்னு கேட்டப்போ அந்த இடத்துல என்னால் நிற்கவே முடியல உன் கோபம் புரியுதுப்பா ஆனால் என்னப்பா ஆனால் கோபமாக ஆரம்பித்தவனை அமைதியாக இருக்கும்படி சைகையினால் கட்டளையிட்டவர் உங்ககிட்ட சொல்லாமல் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்க கூடாது தான் ஆனால் முதல்ல ஒன்று புரிஞ்சிக்கோ நாங்கள் இங்கே வந்தது மாற்ற முடியாத முடிவுன்னே சொல்லலாம் என்றதும் அதிர்ச்சியுடன் அப்பாவை பார்த்தான் ஆமாம் தீபக் உன்கிட்ட முதல்ல ஏன் சொல்லலைன்னு கேட்டலையா சொன்ன உனக்கு புரியாது ஒத்துக்க மாட்டேன் தர்க்கம் செய்வ நீ சொன்னியே அந்த அப்பார்ட்மெண்ட்ல எங்களுக்கு என்ன குறைவுன்னு வசதியில எந்த குறையும் இல்லை ஆனா எங்களால எதிர் வீட்டுக்காரர் கூட சந்திச்சு பேச தான் பெரிய குறை மாசத்துக்கு ரெண்டு மூணு முறை ஹலோ சார் சௌக்கியமா அவ்வளவுதான் பேச்சு எதிர் பிளாட்டக்காரர் தான் இப்படின்னா மற்ற பிளாட்ல எல்லாரும் யார் இருக்காங்கன்னே தெரியாது நாங்க கூட சில பேர் கூட பழக முயற்சி செஞ்சோம் ஆனால் கிட்ட யாருமே பேசுறதுக்கு முயற்சி செய்யவே இல்லை நாள் முழுக்க நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளேயே என்ன தப்பா பேசிக்கிறது இங்கே ஏன் வந்தோன்னு கேட்டியே இங்கே எல்லோரும் எங்கள் வயசுக்காரங்க மனம் விட்டு பேசுகிறோம் சண்டை சச்சரவுகளும் வரத்தான் செய்யும் அதுவும் வாழ்க்கைக்கு தேவைதானே பேசி பழக மனுஷங்க இல்லாதது என்ன வாழ்க்கை நீ வேலை கிடைச்சிதுன்னு அமெரிக்கா போயிட்ட ஒன்றை போகாதுன்னு சொல்ல எங்களுக்கு உரிமை இருக்கான்னு தெரியல ஏன்னா அதுவும் விருப்பம் உன்னோட வாழ்க்கை எங்கள் கதி வெறும் கட்டடம் மட்டும் வாழ்க்கையாயிடுமாப்பா இங்கே எங்களோட பேசி பழக நிறைய பேர் இருக்காங்க எங்கள் மனசுக்கு நிறைவு இருக்குது நீ மறுபடியும் ஊர்லேருந்து வந்து செட்டில் ஆகிறேன்னு சொல்லு நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறதா இருந்தால் மறுபடியும் வீட்டுக்கு வர்றோம் அதுக்கு சாத்தியம் இல்லைனா நாங்கள் இங்கேயே இருந்துடுறோம் வெறும் சோர்களில் மத்தியில் இருக்கிறது கொடுமை அது எங்களால் முடியாதுப்பா என்றவரின் கண்கள் கலங்கி இருந்தது தீபக் இந்த முடிவை எடுத்ததில் எனக்கு தான் பெரிய பங்கு இருக்குது என்ற அம்மா இங்கே எல்லாரும் கிட்டத்தட்ட எங்க வயசுக்காரங்களால் தான் சிரிச்சு பேசி க கலகலன்னு பொழுது போகுது செங்கல் சிமெண்ட் கதவு ஜன்னல் மார்லரு கிச்சனு ஏசி இதெல்லாம் மட்டும் வீடு இல்லைப்பா வீடுன்னா அதில் மனுஷங்களும் இருக்கணும் இனிமே இதுதான் எங்க வீடு கண்ணீரோட நிமிர்த்த மகன் தீபக் பேச ஆரம்பித்தான் ஏப்பா முதல் திருமணத்திற்கு முன்பே நீங்க நல்ல உத்தியோகத்தில் கை நிறைய சம்பளம் வாங்கி அரசு வேலையில தானே இருந்தீங்க தாத்தா சொத்தான விவசாய நிலங்களை வேறு நிறைய இருந்திருக்கு இவ்வளோ பணத்தையும் வச்சு கொண்டு பின்ன ஏன்பா ஒரே பிள்ளைன்னு போதும்னு நிறுத்துனீங்க என்னோட இன்னும் ஒரு குழந்தைங்களை பெற்று வளர்த்து படிக்க வச்ச வசதி இருந்தும் தாங்கள் ஏன் செய்யவில்லை உங்க வசதியை வச்சுக்கிட்டு என்னால இனி அண்ணன் தம்பி அக்கா தங்களை பெற முடியுமா யாரும் இல்லாதவனா என்ன நீங்க அப்பா தாத்தா வசதி குறைவா இருந்தோம் அஞ்சாறு குழந்தைங்களை பெற்று உங்களை எல்லாம் நல்லா விளக்கவில்லையா படிக்க வைக்கலையா நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கன்னு எப்படி சந்தோஷமாக இத்தனை வருஷமும் இருந்தீங்க உங்கள் அண்ணன் தம்பி எல்லா நிறைய குழந்தைங்க குட்டிங்களோட சந்தோஷமா தானேப்பா ஊரில் இருக்காங்க மற்றவங்க பெருசாக நினைக்கணும்னு என்னையும் ஹாஸ்டலில் தங்க வச்சு படிக்க வச்சு படிப்பு படிப்புன்னு என் இளமையில் கிடைக்க வேண்டிய எனக்கு சந்தோஷம் எல்லாமே இல்லாமல் செஞ்சிங்களேப்பா உங்களுக்கு பிறகு எனக்கு யாருப்பா இருக்கா எனக்கு நல்ல வேலை கிடைச்சதும் அங்கே போனால் உங்களுக்கு துரோகம் செய்கின்றோமே என்று எண்ணி என்னை மனசாட்சி தினம் தினம் கொள்வது உங்களுக்கு தெரியாதுப்பா அங்கேயும் வந்து தங்க மாட்டேன் அப்படின்றீங்க என் மனைவி அவ வீட்டில் அவளும் ஒரே தான் அவ அப்பா அம்மாவுக்கும் உங்களை தான் நிலைமை என்ன போன்று அவங்களும் அவங்க அப்பா அம்மாவை வயதான காலத்துல பக்கத்துல வச்சு பார்க்க முடியவில்லையே என்ற கவலை தான் இது எல்லாம் எங்க தவறாப்பா ஒரே பிள்ளையானு என்னையும் நல்லா படிச்சாதான் பெரிய வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்லி என்னை ஹாஸ்டல்ல தங்க வைக்கும் போது நீங்க சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா நீங்க அம்மா எவ்வளோ பெரிய வீடு சித்தப்பா பையன் பெரியப்பா பிள்ளைங்கன்னு அவ எவ்வளவு பேர் இருந்தும் என்னை சின்ன வயசுல இருந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வச்சப்போ நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்றது உங்களுக்கு தெரியாதுப்பா அப்பையும் இதே போல பெரிய வீட்டில் நீங்களும் அம்மாவும் மட்டும் இருந்தீங்க அப்போ தோணலையாப்பா நம்ம பிள்ளைங்களோட நம்மளும் தங்கி இருந்து படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேயே தஞ்சாவூர்லயே நம்ம நிலங்களை விவசாயத்திலையும் பார்த்துக்கிட்டு படிப்புக்கு ஏதோ ஒரு வேலையையும் அங்கேயே தேடிக்கிட்டு சித்தப்பாப்பில் பெரிய பாப்பில் நம்ம சொந்த பந்தத்தோட நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன் நீங்களும் கடைசி காலத்தில் நிம்மதியாக இருந்திருக்கலாமப்பா நம்ம சித்தப்பா பெரிய இப்ப எல்லாம் வசதி குறைவா இருந்தாலும் கூட்டு குடும்பமாக நிம்மதியாக ஊர்ல இருக்காங்க என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு அமெரிக்காவில் வேலைக்கு அனுப்ப போறேன்னு நம்ம சொந்த பந்தத்திலையும் ஊர் முழுசும் நீங்க சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் என் சின்ன வயசுல பல முறை கேட்டதால் தான் நான் உங்க எண்ணத்தையும் நிறைவேற்றணுன்ற வைதாகியத்தோட படிச்சு அமெரிக்கா போனேன் சென்னையிலையும் வீடு வாங்கினேன் இப்போ என்ன கொலை சொல்றீங்களே இது சரியாப்பா ஊர்ல நாலு பேர் பெருசாக நினைக்கணும்னு வாழ ஆரம்பிச்சதால இப்போ நம்ம சந்தோஷத்தை எல்லாம் எழுந்தோம் வெளியில காட்டிக்க முடியாம இருக்கும் அப்பா மற்றவங்களோட பிரமிக்க வைக்கிறதுக்காக நம்ம வாழ்க்கை தான் ஒரு வாழ்க்கையாப்பா இதுக்கு நீங்கள் தான்ப்பா முடிவு சொல்லணும்னு சொல்லி தீபக் தன்னுடைய அழுகையை முடிச்சுக்கிட்டான் இது உண்மையிலுமே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்கிற ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வு தான் ஆனால் இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் ஏன்னா பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக நிறைய பேர் ஒரு வார்த்தையை விட்றாங்க என் பையன் படிக்கணும் வேலைக்கு போகணும் அமெரிக்காவில் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு அப்பா அம்மா சொல்கிற அந்த வார்த்தையை தவிர்க்கணும் தவிர்க்க தவிர்க்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு சில பிள்ளைங்கள் நல்ல பிள்ளைங்கள் படித்து முன்னேறி அதே மாதிரி அமெரிக்கா போய் செட்டில் ஆயிடுறாங்க அப்புறம் தான் பிள்ளைங்க கூட இல்லையேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு முதியோர் இல்லத்தில் போய் சில பேர் சேர்றாங்க இதை அந்த பிள்ளைங்களையும் வந்து குறை சொல்ல முடியாது இல்லையா இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்றதா மறக்காம கவன் பாக்ஸில் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்